எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தேய்பிறை அஷ்டமி திதி இன்று அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளையும் நீங்கள் கற்பனையில் வாங்க நினைத்த தங்கத்தை எல்லாம் நிஜத்தில் வாங்க சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் இதுதான். தங்க நகைகள் தாறுமாறாக சேரும் ஆகர்ஷண பைரவரை நினைத்து அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினா என்னது? கஷ்டங்கள் தேயறதுக்கான ஒரு வழிபாடு செய்ய வேண்டிய நாள் தேய்பிறை அஷ்டமி. அதுவும் யாரை நினச்சி நம்ம இன்னைக்கு வணங்க போகிறோம் அப்படின்னா ஆகர்ஷண பைரவர். நம்மள நிறைய பேருக்கு அழகழகான தங்க நகைகளை வாங்கி போட்டு பார்க்க வேணும் ஆசை இருக்குது. விளம்பரத்தில் பார்க்கும்போதெல்லாம் இது போல் ஒரு நெக்லஸ், இது போல் ஒரு கம்மல் வாங்க மாட்டோமான்னு என்று கட்டாயம் நம்ம மனதில் ஒரு ஆசை என்பது இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் அவர்கள் அணிகலன்கள் வாங்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். ஏன்னா அது நம்ம இந்தியர்கள், நம்ம தமிழ்நாட்டில் தங்கத்துக்கு முதலிடம் நம்ம கொடுக்கறதுனால இந்த மாதிரி ஒரு ஆசைகள்லாம் நமக்கு இருக்கத்தான் செய்யும். தங்கம் வாங்கணும், தங்கம் சேர்க்கணும்னு இப்படி புது புது தங்க நகைகள் நான் நம்மளை முதல்ல இருக்கிற கஷ் வாங்கணும்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய இருக்கிற கஷ்டங்களும் வறுமையும் நம்ம விட்டு முதல்ல விலக வேண்டும். நம்ம இந்த தங்க நகைகள் வா நிறைய கஷ்டம் கஷ்டமும் இதுவுமே இருந்தால் எப்படி நம்ம தங்க நகைகள் வாங்க முடியும்? அப்பொழுதுதான் இப்போது அது விலகிடுச்சுன்னா என்ன ஆகும்? அப்பொழுதுதான் நம்மளுக்கு செல்வ செழிப்பு அதிகரித்து நம்முடைய இந்த கனவு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் வரும். இது முதல்ல விஷயம். நம்மளுடைய கஷ்டங்கள் ஃபஸ்ட்டு விலக வேணும். இரண்டாவது, புது நகைகள் வாங்க வேண்டாமா, என்னுடைய அடமானத்தில் இருக்கிற அந்த பத்து பவுன், பாஞ்சு பவுன், இருபது பவுன் அடமானத்தில் இருக்கிறது மீட்டாலே போதும், அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டுறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை நான் அடமானம் வச்சுட்டேன், தொழில் செய்யறதுக்காக அடமானம் வச்சேன், இல்லை பிள்ளைங்க படிப்புக்காக வச்சேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அதை எனக்கு மீட்ப மீட்பதற்கான ஒரு வழிமுறை எனக்கு காட்டு. ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்னாலே நீங்கள் பாருங்களேன், நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஆகர்ஷ்ண பைரவரை எந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர், வெறும் ஆகர்ஷ்ண பைரவர் கிடையாது, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தங்க நகைகளாக போட்டு அவ்வளோ அழகு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையும். ஒரு இந்த நான் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் நான் படத்தில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இவர் தான் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இவரை தான் நம்ம இன்னைக்கு வணங்க போகிறோம். எப்போ வணங்க போகிறோம்? இன்னைக்கு ராகு காலம்.
நாலரை ஆறு ராகு காலம் இன்றைக்கி இருக்குது. நைட்டு வரைக்கும் கூட இருக்குது. நீங்கள் நைட்டு கூட தேய்பிறை அஷ்டமிக்காக ஒரு எட்டு மணிக்கு கூட நீங்கள் இந்த இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி வந்திருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலக வேண்டும் என்று இந்த பிரார்த்தனையை மட்டும் பைரவரை நினைத்து, ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவரை நினைத்து செய்தால் உங்களுக்கான நல்லது சீக்கிரம் நடக்க துவங்கிடும். கெட்டது சீக்கிரம் உங்களை விட்டு விலகிடும், நல்லது உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் நாலரை ஆறு ராகு காலத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லை சந்நிதிக்கே நேராக பைரவர் சன்னதி இருந்தாலும் ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவரை நினச்சி நீங்கள் இதை செய்யலாம். தே இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு சன்னிதானத்துக்கு சென்று அந்த இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி சப்போஸ் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வருத்தம் வேண்டாம், வீட்டிலேயே இந்த பூஜை செய்யலாம். ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருங்க. என்னன்னு பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஏழு மணிக்கு கூட இந்த பூஜையை ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம். என்ன நெய்வேத்தியம்? பாலில் கற்கண்டை ப டைமண்டு கற்கண்டை போடுங்க, ஒரு ஏலக்காயை தட்டி போடுங்க. அதுவே பய பயங்கரமான ஒரு ஒரு அபூர்வமான நெய்வேத்தியம். ஏலக்காய் தட்டி போட்டு பாலில் நான் அந்த டைமண்டு கற்கண்டை போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. இதுக்கப்புறம் ஒரு துணி விரிப்பை விரிச்சிட்டு அதன் மேலே உக்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இந்த நல்ல கண்களை மூடிக்கிட்டு ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவர், இப்போ நான் இந்த படத்தில் காட்டுறேன் இல்லைங்களா, இதை நெட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவர்னு போடுங்க, அவருடைய படம் வரும். அந்த படத்தை கூட நல்லா ஒரு முறை உற்று பாருங்கள். சப்போஸ் எங்கள் வீட்டில் இருக்குதுமா இந்த பைரவர் படம், நான் இந்த படத்தை பார்த்து நல்லா மனசை கண்ணை மூடனா அந்த பைரவர் படம், இந்த அந்த ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவர் படம் நம்ம கண்ணு முன்னாடி தோண்டணும். அப்போ நம்ம உங்கள் கண் முன்னாலே நம்ம என்ன யோ நான் என்ன மனசில் கற்பனை பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வைரம் என்ன கற்பனை செய்து கொண்டே இந்த விஷயத்தை நீங்கள் உங்களை உங்களை சுற்றி சுற்றி இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம இப்போ ஒரு நூறு பவுனுக்கு ஆசைப்பட்டால் கூட இப்போ ஒரு ஐம்பது பவுன் நம்மளால் சேமிச்சிட முடியும். அதே மாதிரி என்னோடய அடகு வச்ச நகையை நான் மீட்டுடணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நல்லா மனசார இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த மந்திரமாகப்பட்டது ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவரோட மந்திரமாகப்பட்டது உங்களுடைய தங்கத்தை உங்களிடம் தாறுமாறாக இழுத்து வரும். உங்களுக்கான தங்கம் இருக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, பத்து கடை ஏறி இறங்குவோம் ஒரு ஒரு சேலை எடுக்கிறதுக்கே. உனக்கு இங்கே தறி போடல போல இருக்கு, உனக்கு இங்கே சேலையே அமையலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையில் அந்த சேலை நமக்குன்னு உட்காந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான். அதே மாதிரி நகை கூட பாருங்களேன், உங்களுக்குன்னு செஞ்சு வச்சுக்கிற நகை உங்களை தேடி வந்தே தீரும். அதற்கான வழிபாடே அதற்கான ஒரு வழிமுறைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போது ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவ மந்திரத்தை நான் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ரொம்ப அருமையான மந்திரம் இது. இந்த எளிமையான மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு நூற்றி எட்டு முறை சொல்லலாம், முந்நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தெட்டு முறை கூட சொல்லிக்கொள்ளலாம். இதை சொல்ல சொல்ல உங்களோட விருப்பம் ஈஸியாக நிறைவேறும். இதை நீங்கள் சந்தோஷமாக, நீங்கள் இந்த மந்திரத்தை எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறீர்களோ, எவ்வளோ மனசில் ஒரு சந்தோஷத்தை வச்சு மனசை குறைய விட்டு எடுத்துருங்க. வீட்டிற்கு வரும் இந்த இதை நீங்கள் எவ்வளோ சந்தோஷத்தோடு சொல்கிறீங்களோ அவ்வளோ உங்களுடைய கடன் சுமையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தங்கம் உங்களை தேடி வரும். தானாக உங்களுக்கு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். நிச்சயமாக சொல்கிறேங்க. இந்த ஹோம் ஹ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமகன்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், ரொம்ப வேண்டாம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முந்நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். எளிமையான வழிபாடு இது. கஷ்டம் பின் வாசல் வழியாக, நம்ம வீட்டில் பின் ஜன்னல் இருக்கோ பின் வாசல் இருக்கோ அந்த வழியாக நம்ம நம்மளுடைய கஷ்டம் விலகி போயிடும். இது வீட்டிலேயே செய்யக்கூடிய சுலபமான ஒரு வழிபாடு. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி, உங்கள் நகைகள் அடமானத்தில் இருக்குதா? நிச்சயமாக இந்த வழிபாட்டை நீங்கள் இன்றைக்கி பின்பற்றுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த முந்திரி இருக்குது இல்லைங்களா, அந்த முந்திரியை இருபத்தோரு முந்திரி கணக்கு வச்சுக்கோங்க, இல்லை ஐம்பத்தோரு முந்திரி கணக்கு வச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணு, மாலையாக நம்மளே ஊசி நூல் வச்சு கோத்துக்கலாம். கோத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இந்த கட்டி ப மாலையாக அணிவிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு முந்திரியாக எடுத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருவாங்க. அந்த மாலையை நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த மாலையை அந்த ஒரு முந்திரி அவங்களுக்கு கிடைக்க கிடைக்க நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தம் மட்டுமே நடக்கும். இது நான் இன்னொரு முறை அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நான் வீடியோவிலையும் போட்டு விட்றேன் அந்த மந்திரத்தை. ஹோம் ஹ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக. இதை சொல்லி சொல்லி நூற்றி எட்டு முறை உச்சரிங்க வீட்டில் உட்காந்து. இல்லை என்னால் க காலபைரவர் கோயிலுக்கு, பைரவர் கோயிலுக்கோ இல்லை காலபைரவர் எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் நினைக்கலாம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லையம்மான்னு நினைக்காதீங்க. நீங்கள் அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு படம் இருந் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்ககிட்ட சும்மா உக்காந்து நான் சொன்ன மாதிரி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, என்ன விளக்க வேணாலும் இருக்கட்டும், வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு. சரி, இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, நான் அசைவம் சாப்பிட்டுட்டேனம்மா இப்போ செய்யலாமான்னு. செய்யக்கூடாது. உங்களுக்கு அது குலதெய்வத்துக்கு செட் ஆகும், எங்கள் குலதெய்வத்துக்கு நாங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டு கூட நாங்கள் செய்வோம்னா உங்களுக்கு விருப்பம் தான் செய்யுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இப்போ இந்த வீடியோவை நான் இப்போ தான் போடுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிடாம இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாப்பிடுங்க, நல்லது மட்டுமே இருக்கும். தங்க நகைகள் தாறுமாறாக உங்கள் வீடு வந்து சேரும். அடகு வைத்த ந அடகு வைத்த நகைகளை சுலபமாக நீங்கள் மீட்டுடலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.